ஓம் நம சிவாய. அனைத்து ஆத்ம உறவுகளுக்கும் ஆத்ம வணக்கம். அடியன்ட்ட பயிற்சி பெறுறவங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச பதில்களை கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் எல்லா கேள்விகளுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகள் தான். அதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்வி, தெரிஞ்சுக்க வேண்டிய பதில் எது அப்படின்னா, பிறக்கிறோம் இறக்குறோம் பிறக்கிறோம் இறக்குறோம், இது எல்லாத்துக்குமே வந்து பாவம் புண்ணியம் தான் காரணம் அப்படின்னு எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. இதில் பாவத்தை என்னால் செய்யாமல் இருக்கிறதுக்கு நல்ல நெறிமுறைகள் எனக்கு உதவியாக இருந்துருதுங்க ஐயா. ஆனால் புண்ணியத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்னால் முடியாதுங்க ஐயா, நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற தர்ம கோட்பாட்டுக்குள்ளே நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது புண்ணியமும் எனக்கு பிறப்பு கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ புண்ணியம் பிறப்பு கொடுக்காம இருக்கிறதுக்கு நான் என்னங்கய்யா பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதையும் சில மகான்கள் சொல்லியிருக்காங்க. புண்ணியம் வந்து நீங்கள் செய்யலை, இறைவன் தான் செஞ்சார் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்கள் கணக்கில் எழுதப்படாது, இறைவனுடைய கணக்கில் எழுதப்பட்டுரும். அதனால் புண்ணியம் உங்களை உங்களை சேராது, உங்களுக்கு பிறப்புக்கு அது தொந்தரவாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். இருந்தாலும் இதனுடைய இன்னும் ஆழமான கருத்தை நம்ம பார்க்கணும். இங்கே பாவம்னு ஒன்றும் இல்லை, புண்ணியம்னு ஒன்றும் இல்லை. உங்களுடைய செயலானது ஒருவருக்கு தீங்கு விளைவிச்சா அது பாவம், ஒருவருக்கு நல்லதை விளைவிச்சா அது புண்ணியம், அவ்வளவுதான். அப்போ பாவம் புண்ணியம்னு நம்ம மேலோட்டமாக தேடிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அதனுடைய உள்ள ஆழமாக என்ன இருக்குன்றதை பார்க்கணும். இங்கே பாவம் புண்ணியம்ன்றதை தீர்மானிக்கிறது செயல்தான் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிடணும். செயலை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பிறப்பை அறுத்துடலாம். செயலை எப்படி பிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் செயலற்று போங்க அப்படின்ற நிலைக்கு போகணும். செயலற்ற நிலைக்கு நீங்கள் போங்கன்றது உடனே எல்லாரும் அமைதியாக போய் உட்காந்துருங்க, உங்களோட அன்றாட செயல்களை எதையும் செய்யாதீங்க, உங்களுடைய தேடுதல்கள் எல்லாத்தையும் நிறுத்திடுங்க அப்படின்ற நிலை அல்ல. உங்களுடைய மனமானது என்னைக்கு செயலற்று போகுதோ அன்னைக்கு பிறப்பு அறுபடுது அப்படின்றத நீங்கள் உணரணும். அதை தவிர்த்துட்டு பாவமும் புண்ணியமும் தான் பிறப்பையும் இறப்பையும் கொடுக்குதுன்னு இன்னமும் நீங்கள் உழண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னைக்கு தெளிவான ஒரு பதில் கிடைக்காது. முதல்ல செயல்தான் பாவ புண்ணியத்தை தீர்மானிக்குது. அப்போ அந்த செயலை அற்று போகிற நிலைக்கு நான் போகணும் அப்படின்ற ஆத்மார்த்தமான உணர்வை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னாலே உங்களுடைய பிறப்பு அறுபட்டுரும் அப்படின்றத தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். ஓம் நம சிவாய. சர்வமும் சிவார்ப்பணம்.